delhi க்கு போன annamalai ஃபைல்ஸ் ஹிந்தி சப்டைட்டிலுடன் amithshaவிடம் கொடுத்த எடப்பாடி, delhi ரகசியம் கசிந்தது. வணக்கம் நண்பர்களே. மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவை அதிமுகவினர் எப்போது தன்னை சந்திக்க delhi சென்றாலும் அந்த சந்திப்பின் போது தமிழக பாஜக தலைவர் annamalaiக்கும் அழைப்பு விடுத்து அவரையும் உடன் வைத்துக் கொண்டுதான் அதிமுகவினரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமி delhi சென்றதே annamalaiக்கு தெரியாதாம். தன்னை அதிமுகவினர் சந்தித்த புகைப்படத்தை வெளியிட்டு amithsha ட்விட்டரில் பதிவு போட்ட பிறகுதான் annamalaiயே அதை பார்த்துள்ளார். இது annamalaiக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதனால் எனக்கு தெரியாமலேயே அதிமுகவினரை amithsha சந்தித்துள்ளாரே என்று பி எல் சந்தோஷை தொடர்பு கொண்டு விசாரித்திருக்கிறார் annamalai. அப்போது அவர், தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம் திருப்திகரமாக இல்லை, குறிப்பாக சரியான கூட்டணி உருவாக்காவிட்டால் மீண்டும் தமிழ்நாட்டில் திமுகவே வெற்றி பெற்றுவிடும் என்று உளவுத்துறை delhiக்கு ஒரு தகவல் கொடுத்துள்ளது. அதன் காரணமாகவே வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணி உருவாக்கும் முயற்சியில் amithsha ஈடுபட்டிருக்கிறார் என்று annamalaiக்கு அவர் தகவல் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அதற்கு அடுத்த நாளே annamalaiக்கும் அழைப்பு விடுத்தார் amithsha. மேலும் amithshaவை எடப்பாடி சந்தித்து பேசிய போது annamalai ஃபைல்ஸ் என்ற ஒரு வீடியோவை கொடுத்திருக்கிறார். அப்போது உங்களது பாஜக மாநில தலைவர் annamalai எங்களது மறைந்த தலைவர்களை எந்த அளவுக்கு மரியாதை குறைவாக பேசியிருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார். அதோடு annamalai தமிழில் பேசியதை அந்த வீடியோவில் ஹிந்தியில் சப்டைட்டில் போட்டுள்ளார்கள். அதோடு ஹிந்தியில் மொழிபெயர்த்து இன்னொரு வீடியோவும் கொடுத்துள்ளார்கள். இப்படி annamalai அதிமுகவை கடுமையாக விமர்சனம் செய்ததினால்தான் நாங்கள் மக்களவைத் தேர்தலில் கூட்டணி வைக்கவில்லை. எங்களது தலைவர்களை அவர் இப்படி விமர்சித்தால் எப்படி தொண்டர்கள் தேர்தல் பணியாற்றுவார்கள் என்று amithshaவிடத்தில் அவர் கூறியிருக்கிறார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தற்போதைய திமுக அமைச்சர்களில் சிலருடன் annamalaiக்கு மிக நெருக்கமான நட்பு உள்ளது என்றும் annamalaiக்கு எதிராக சில தகவல்களை ஆதாரத்துடன் கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த வீடியோவை annamalai delhi சென்றதும் அவரிடத்தில் காண்பித்துள்ளார் amithsha. அதையடுத்து இனிமேல் அதிமுகவின் தலைவர்களை விமர்சனம் செய்ய வேண்டாம், கூட்டணி கட்சிகளிடம் எதிரும் புதிருமாக இருந்தால் அது வெற்றியை பாதிக்கும், அதனால் திமுகவை மட்டுமே எதிர்த்து அரசியல் செய்யுங்கள், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கிய இலக்காக இருக்க வேண்டும் என்று annamalaiக்கும் சில அறிவுரைகளை கூறியிருக்கிறார் amithsha. அதன் காரணமாகவே ஏற்கனவே அதிமுகவை விமர்சிப்பதை சமீப காலமாக குறைத்துவிட்ட annamalai இனிமேல் சுத்தமாக விமர்சிக்க மாட்டார் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் nirmala sitharamanும் தமிழக பாஜக தலைவர் மற்றும் நிர்வாகிகளை சந்தித்து அரசியல் நிலவரம் குறித்து கேட்டறிந்தவர். அதையடுத்து அவரும் ஒரு ரிப்போர்ட்டை delhiக்கு கொடுத்திருப்பதாக கூறுகிறார்கள். குறிப்பாக இந்த சந்திப்பின் போது அதிமுகவினர் தமிழக பாஜகவின் தலைவரை மாற்றுமாறு amithsha இடத்தில் கோரிக்கை வைத்த நிலையில் அதற்கு அவர் உடன்படாத போதும் அதிமுகவினர் கொடுத்த annamalai ஃபைல்ஸ் வீடியோ குறித்த விவாதங்கள் delhiயில் நடந்து வருகிறதாம். என்றாலும் annamalaiயின் தலைவர் பதவியில் எந்த மாற்றமும் இருக்காது, அவரே இன்னும் மூன்று ஆண்டுகளுக்கு தமிழக பாஜகவின் தலைவராக தொடருவார் என்பதே delhi வட்டார தகவலாக உள்ளது. அடுத்த செய்தி.
ஐம்பது சதவீதம் இதுதான் பாஜகவின் டீல். எடப்பாடியை தடுமாற வைத்த amithsha. மக்களவைத் தேர்தலுக்கு முன்பெல்லாம் மத்திய அமைச்சர் amithsha Tamil Nadu வரும்போது அவரை நீங்கள் ஏன் சந்திக்கவில்லை என்று எடப்பாடி இடத்தில் மீடியாக்கள் கேட்டால், அவரை நான் ஏன் சந்திக்க வேண்டும், அவரது கட்சி வேறு என்னுடைய கட்சி வேறு என்று கொஞ்சம் எகத்தாளமாகவே பதில் கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இன்றைக்கு நிலைமை தலைகீழாகிவிட்டது. அவரது தலைவர் பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. காரணம், திடீரென்று அதிமுகவில் செங்கோட்டையனும் கொடிபிடித்து வருகிறார். அவருக்கு ஆதரவாக நாற்பத்தி மூன்று எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இது தற்போது எடப்பாடிக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இன்னொரு பக்கம் கோடநாடு வழக்கு, தேர்தல் ஆணையத்தில் சிக்கிக் கொண்ட இரட்டை இலை சின்னம், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் டாஸ்மாக்கில் நடைபெற்ற ஊழல் என்று பல விஷயங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு கடுமையான நெருக்கடியை கொடுத்து வருகிறது. என்னதான் திமுக ஆட்சியில் டாஸ்மாக் துறையில் நடைபெற்ற ஊழல் குறித்து அவர் விமர்சனம் செய்தாலும் அமலாக்கத்துறை கடந்த அதிமுக காலத்தில் டாஸ்மாக் கணக்கு வழக்குகளை கையில் எடுத்தால் அவர்களுக்கும் பெரிய சிக்கல் ஏற்படும். எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு தற்போது கட்சிக்குள் ஏகப்பட்ட நெருக்கடி ஏற்பட்டுள்ளதோ, இதற்கெல்லாம் மேலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்தால் அதோடு அந்த கட்சியின் கதையே முடிந்துவிடும். இப்போது கூட அந்த கட்சியில் இருக்கும் தலைவர்கள் தொண்டர்களுக்கு எடப்பாடி மீது பெரிதாக நம்பிக்கை இல்லை. அதிமுகவில் இருந்த இளவட்ட தொண்டர்கள் எல்லாம் annamalai மற்றும் விஜய் பக்கம் சென்று விட்டதாக கூறுகிறார்கள். அதன் காரணமாகவே இனிமேலும் பாஜகவுக்கு எதிரான அரசியல் செய்து கொண்டிருந்தால் அது நமக்கு தான் பாதிப்பு. தமிழ்நாட்டில் இரண்டரை சதவீதத்தில் இருந்த பாஜகவின் வாக்கு வங்கியை பதினோரு புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்த்திவிட்டார் annamalai. அதோடு கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி பதினெட்டு சதவீதத்திற்கும் மேல் வாக்குகளை பெற்றுவிட்டார்கள். அதிமுக இருபது சதவீதம் ஓட்டுகள் எடுத்த நிலையில் நம்மையே நெருங்கிவிட்டார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் பாஜக கூட்டணியை தவிர்த்து நாம் தேர்தலை சந்தித்தால் மக்களவை தேர்தல் நிலைதான் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்ட எடப்பாடி கடந்த தேர்தலில் செய்த தவறை இனிமேலும் செய்யக்கூடாது. எப்படி திமுகவில் கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று அரசியல் செய்கிறார்களோ அதே பாணியை நாமும் கையில் எடுக்க வேண்டும் என்று தற்போது delhi சென்று amithshaவிடத்தில் சரண்டராகிவிட்டார். இந்த நிலையில்தான் amithsha போட்ட கூட்டணி டீல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சிதான் என்று திட்டவட்டமாக சொன்ன amithsha AIADMK என்டிஏ கூட்டணி இரண்டும் இணைந்து தேர்தலை சந்திப்போம் என்று கூறியிருக்கிறார். அதாவது பாஜக கூட்டணியில் ஏற்கனவே இடம்பெற்றுள்ள பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே, அமமுக, ஓபிஎஸ் போன்ற கட்சிகள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியும் அதிமுகவும் இணைந்து தேர்தலை சந்திப்போம். அதிமுக அளவுக்கு எங்களுக்கும் வாக்கு வங்கி உள்ளது. அதனால் கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் இந்த முறை கூட்டணி கட்சிகளுக்கு கூடுதலான தொகுதிகளை கொடுக்க வேண்டும் என்று கூறிய amithsha சரி பாதியாக பாதிக்கு பாதி டீல் போட்டுள்ளார். அதை கேட்டு எடப்பாடியும் உடன் சென்றவர்களும் பலத்த ஷாக் ஆகிவிட்டார்களாம். என்றாலும் தற்போதைய நிலவரப்படி பாஜகவை விட்டுவிட்டால் அதிமுகவின் கதி அதோ கதியாகிவிடும் என்பதனால் உங்களுடைய கண்டிஷனுக்கு ஒத்து வருகிறோம். எப்படியாவது வலுவான கூட்டணி உருவாக்கி வெற்றி பெற்று திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று amithshaவின் கண்டிஷனுக்கு ஒத்து வருவதாக சொல்லிவிட்டு சென்னை திரும்பியிருக்கிறார்கள்.
அந்த வகையில் கடந்த காலங்களை போன்று கூட்டணி கட்சிகளிடம் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்றெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பேச மாட்டார். காரணம், நடிகர் விஜய் எடப்பாடிக்கு சரியான பாடம் கற்பித்து விட்டார். இன்னும் முதல் தேர்தலே சந்திக்காத அவரை அதிமுகவினர் திரும்ப திரும்ப சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியும் பிடிகொடுக்கவில்லையா. கடைசியாக அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் குழு விஜயை சந்தித்த போது கூட்டணி குறித்து டிசம்பர் மாதத்தில் முடிவெடுக்கலாம் என்று திருப்பி அனுப்பிவிட்டார்களாம். இப்படி விஜய் தங்களை டீலில் விட்டதால் அவரிடத்தில் சரியான பாடம் கற்றுக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவரது வாக்கு வங்கியே என்னவென்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட அவரிடத்தில் கூட்டணி வைப்பதை விட தமிழ்நாட்டில் வேகமாக வளர்ந்து வரும் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதே அதிமுகவுக்கு பலம் சேர்க்கும் என்பதை புரிந்து கொண்டுதான் பழைய பகை உணர்வை மறந்து அமித்ஷாவை தேடி சென்று எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறுகிறார்கள். அந்த வகையில் சட்டமன்ற தேர்தலில் பாதிக்கு பாதி தொகுதிகள் இல்லை என்றாலும் நாற்பது சதவீதம் தொகுதிகளையாவது என்டிஏ கூட்டணிக்கு amithsha வாங்கி விடுவார் என்று பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
நண்பர்களே, தமிழக பாஜக தலைவர் annamalai திமுக அமைச்சர்கள் எம்பிக்களின் ஊழல் பட்டியலை டிஎம்கே பைல்ஸ் என்ற பெயரில் வெளியிட்ட நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு delhi சென்ற எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் முன்னாள் தலைவர்களை annamalai விமர்சனம் செய்ததை annamalai பைல்ஸ் என்ற பெயரில் அமித்ஷாவிடம் ஒரு வீடியோவாக கொடுத்தது மற்றும் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மட்டுமின்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலிலும் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்வதாக ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ள நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக மற்றும் என்டிஏ கூட்டணி தலா ஐம்பது சதவீதம் தொகுதிகளில் போட்டியிட எடப்பாடி பழனிசாமி இடத்தில் மத்திய அமைச்சர் amithsha deal போட்டிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.